இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் தற்போது நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்காக கட்சி வாரியாக பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டு தொடர்ச்சியாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் இன்று முதல் வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி வரை நான்கு நாட்கள் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள முத்தமிழ் பேரவை கலையரங்கத்தில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இன்று காலை சென்னை மண்டலமும் மாலை காஞ்சிபுரம் மன்ற நிர்வாகிகளுடன் கமல்ஹாசன் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தலுக்காக பணிகளை மேற்கொள்வது குறித்து பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு மக்களிடம் செல்வாக்கு எவ்வாறு இருக்கிறது, கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் நிர்வாகிகளிடம் கேட்க உள்ளதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் பணிகளை துரிதப்படுத்துவது, குறிப்பாக வாக்கு மக்களிடம் வாக்குகளை அதிக பெறுவதற்காக மண்டலம் வாரியாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள் உள்ளிட்டவை தொடர்பாகவும் விரிவான ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இன்று காலை சென்னை மண்டல நிர்வாகிகளுடன் தற்போது கமல்ஹாசன் ஆலோசனை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.